India மற்றும் நியூசிலாந்து அணி மோதருக்கும் ஓடிஐ தொடரில் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் வச்சுருக்காருங்க கௌதம் கம்பீர். அவங்க ஜனவரி பதினொன்றாம் தேதி இந்தியா மற்றும் நம்மளோட நியூசிலாந்து அணி முதல் ஓடிஐ மேட்ச் விளாட போகிறாங்க. அந்த ஓடிஐ ஸ்குவாடில் மிகப்பெரிய ட்விஸ்ட் வச்சுருக்காரு கௌதம் கம்பீர். அந்த ஒரு ஸ்குவாடை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களே மிகப்பெரிய ஷாக் ஆயிருவீங்க. அப்படி என்ன கௌதம் கம்பீர் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஸோ நம்ம இந்தியாவை பொறுத்தவரையும் ஸோ நம்ம டாப் ஃபைவ் வரையும் பார்த்துருப்பீங்க, லெஃப்ட் ஹேண்டர்ஸே கிடையாதுங்க. ஸோ இதில் எல்லாமே ரைட் ஹேண்டர்ஸ் தான் இருக்காங்க. அதனால் லெஃப்ட் ஹேண்டர்ஸ் வேணும் அப்படின்னு விராட் கோலியை தூக்கிட்டு ஸோ நம்மளோட யஷஸ்வி ஜெய்ஸ்வாலை உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்ட்டு ஒரு மிகப்பெரிய பிளான் பண்ணியிருக்காரு. அப்படி என்ன பண்ணுறாரு, ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காருங்க. வழக்கமாக ஓப்பனிங்கில் பொறுத்தவரையும் ரோஹித் சர்மா மற்றும் நம்மளோட சுப்மன் கில் தான் ஓப்பனிங் பண்ணுவாங்க. ரெண்டு பேருமே வந்து ரைட் ஹேண்டர்ஸ் தான். ஒன் டவுன்லேருந்து விராட் கோலி வந்து கிளம்பி இறங்குவாங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் இருந்து வருவார். ஐந்தாவதாக நம்மளோட விரா கேஎல் ராகுல் வந்து வருவார். ஸோ மொத்தமாக இந்த அஞ்சு பேருமே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்டர்ஸ் கிடையாது. ஸோ அதில் லெஃப்ட் ஹேண்டரை யாருமே கிடையாது, எல்லாமே ரைட் ஹேண்டர்ஸ் பிளேயர் தான். அந்த அஞ்சு டாப் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா யாராச்சும் ஒருத்தரை வந்து லெஃப்ட் ஹேண்டர்ஸ் வந்து உள்ளே கொண்டு வரணும் அப்படின்ட்டு கௌதம் கம்பீர் பிளான் பண்ணிட்டாரு. அப்போது அந்த அஞ்சு பேர்த்தில் யாரை தூக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானை போட்டிருக்காரு. தூக்க வேண்டாம், அந்த ஒரு மேட்ச், அதாவது மூணு மேட்ச் இருக்கு இல்லையா, அந்த மூணு மேட்ச்சில் ஒரு மேட்ச்சுக்கு பார்த்தீங்கன்னா விராட் கோலிக்கு வந்து வாய்ப்பு கொடுக்காம ரெண்டாவது மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸோ யஷஸ்வி ஜெய்ஸ்வால் இருக்கார் இல்லையா, அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம், அப்படி இல்லை இஷான் கிஷனுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் போட்டிருக்காரு. ஸோ இதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இருக்க போது. ஒரு வேளை ஒரு வேளை அந்த ஒரு போட்டியில் இஷான் கிஷன் அதிகமாக ரன்கள் அடித்தார்னா கண்டிப்பாக விராட் கோலியோட இடம் பார்த்தீங்கன்னா கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஏன்னா விராட் கோலி ஸோ ஓடிஐ பொறுத்தும் செமையாகவே ப்ளே பண்ணுவார். இருந்தாலும் அவர் எப்படியாச்சும் தூக்கியே ஆகணும் அப்படின்ட்டு கௌதம் கம்பீர் பிளான் போட்டார் போல். அதனால தான் இந்த ஒரு ஸ்கெட்சை போட்டிருக்காரு. டாப் ஃபைவ்ல யாருமே லெஃப்ட் ஹேண்டர்ஸ் கிடையாது, எல்லாமே ரைட் ஹேண்டர்ஸ் தான். அதனால் இந்த ஒரு பிளானை பண்ணுறோம் அப்படின்ட்டு ஒரு மொக்கையான ஒரு காரணத்தை சொல்லியிருக்காருங்க. டாப் ஃபைவ்ல பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு சுப்மன் கிலுக்கு பதிலாக யஷஸ்வி ஜெய்ஸ்வால் உள்ளே வரலாம், அப்படி இல்லைன்னா இஷான் கிஷன் உள்ளே வரலாம். ஸோ இதுவே ஒரு மிகப்பெரிய மாற்றமாக இருக்கும். ஆனால் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, சுப்மன் கிலுக்கு தான் வாய்ப்பு கொடுத்தே ஆகணும் அப்படின்ட்டு அவர் வந்து டீமில் வச்சுக்கிட்டு விராட் கோலி ரோஹித் சர்மா டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காருங்க. ஸோ விராட் கோலி ரோஹித் சர்மா ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் வந்து ப்ளே பண்ண மாட்டாங்க. அது எந்த மேட்சாக வேணாலும் இருக்கலாம். ஸோ இந்த மூணு போட்டியில் ரோஹித் சர்மா ரெண்டு மேட்ச் விளையாடுவாரா இல்லை விராட் கோலி ரெண்டு மேட்ச் ப்ளே பண்ண போகிறாரான்னு தெரியல. ஸோ அதில் கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் வந்து மிஸ் பண்ண போகிறாங்க. அது எந்த மேட்சாக இருக்கலாம். கௌதம் கம்பீர் இதுதான் பிளானாக போட்டிருக்காரு. வாய்ப்பு கொடுக்குற மேட்ச் பார்த்தீங்கன்னா செம்மையாக அந்த பிளேயர் ரன் அடிச்சிட்டாருன்னா கண்டிப்பாக விராட் கோலி ரோஹித் சர்மா ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் காத்திருக்குங்க. அதனால தான் சொல்கிறேன். ஸோ ரெண்டு பேர்த்த தூக்க பிளான் பண்ணிட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ரெண்டு பேரும் உள்ளே வரக்கூடாது அப்படின்ட்டு பிளான் பண்ணிட்டாரு. ஆனால் ஓடிஐ பொறுத்தவரையும் இன்னும் ஸ்குவாட் அறிவிக்கல. இந்த ஸ்குவாட் அறிவித்தா இந்த மாதிரி மாற்றம் தான் இருக்கும். ஸோ ஐந்து பிளேயர் பார்த்துருப்பீங்க. முதல்ல ரோஹித் சர்மா, ரெண்டாவது சுப்மன் கில், மூணாவது விராட் கோலி, நாலாவது பிளேயராக நம்மளோட ஸ்ரேயஸ் வந்து கண்டிப்பாக விளையாடுவாங்க. இன்ஜுரி சரியாயிடுச்சு. ஐந்தாவது பிளேயராக கேஎல் ராகுல் வந்து ஆடுவார். செம்மையாக விக்கெட் கீப்பிங் பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால தான் அதனால் ஓடிஐ போட்டியில் செம்மையாகவே பேட்டிங் ப்ளே பண்ணுறாரு. அதனால் அவர் கண்டிப்பாக இருப்பார். ஆறாவதாக பார்த்தீங்கன்னா அக்ஷர் பட்டேல் சாரி அக்ஷர் பட்டேல் தான் இருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ ஆறாவது பிளேயராக, ஏன்னா ஆல்ரவுண்டர் தேவை இல்லையா. ஏழாவதாக கண்டிப்பாக ஹர்திக் பாண்டியா இருப்பார். எட்டாவதாக பார்த்தீங்கன்னா நம்மளோட குல்தீப் யாதவ் வந்து இடம் பிடிப்பார். ஒன்பதாவதாக நம்மளோட ஹர்ஷித் ராணா கண்டிப்பாக மேட்ச்சில் இருப்பார். அடுத்து பத்தாவதாக பும்ரா கண்டிப்பாக வந்துடுவார். பதினொன்று வந்து அக்ஷதீப் சிங். ஸோ இதுதான் இந்தியாவோட ஸ்குவாடாக இருக்க போகுது. இதில் ஏதாச்சும் மாற்றம் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்பின்னர் எல்லாம் மாற்றம் இருக்கும். குல்தீப் வந்து இருப்பார். ஒரு பேக்கப்பாக வரும்னு எடுத்துக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ பேட்டிங்கை பொறுத்தவரைக்கும் டாப் ஃபைவ்ல ஸோ மிகப்பெரிய மாற்றம் நடக்க போகுது, எந்த ஒரு மாற்றத்துமே கிடையாது. சார் நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஒரு ஸ்குவாடில் எந்த மாதிரி மாற்றம் பண்ணுவாங்க, எந்த மாதிரி மாற்றம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு கருத்துக்கள் வேணால் சொல்லுங்கள். ஸோ டாப் ஃபைவ்ல ஏதோ குளறுபடி பண்ண போகிறாங்க, அது என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத கருத்துக்களை போட்டுவிடுங்க.